Hi friends, welcome to Kumari R.S family. இன்றைக்கி காலையிலே முழிச்சாச்சு. இன்றைக்கி வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நம்ம வந்து V.B.S.க்கு சாப்பாடு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் காலையிலே முழிச்சு நம்மளோட வேலைகளை பார்க்கலாம் அப்படின்ட்டு அதனால் நான் வந்து கிளம்பிட்டேன். அதுக்கு நான் மட்டும்தான், நான் தானே இன்னும் சமையல் பண்ணுவேன். அதனால் நம்மளுடைய கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது. காலையிலே முழிச்சாச்சா, என்ன நம்மளுடைய வேலைகளை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து என்ன டிஃபன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நான் வந்து காலையிலே சமையல் பண்ணணும், 7:30க்கு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னனால அவங்கக்கிட்ட சிக்கன் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. மணி வந்து இப்போ 5 மணி தாண்டியாச்சு. ஏன்னா வந்து நம்மளுடைய சமையல் வேலையை பார்ப்போம். காலையில் வந்து இடியாப்பம் வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இடியாப்பமாக வச்சு கொஞ்சம் சிக்கன் கிரேவியும் வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அது போக நம்ம வேறு என்னதும் செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நான் வந்து என்ன சமையல் வேலையை தொடங்குறேன். சிக்கன் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னுலாம் சிக்கன் இப்போ நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தாச்சு. எடுத்து என்ன இது நம்ம கொஞ்சம் துண்டு துண்டாக நம்ம நறுக்கி எடுத்துடலாம். நல்லா பெரிய பெரிய பீஸாக இருக்குது. கொஞ்சம் சால்னா தானே வைக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் நம்ம சின்ன சின்ன பீஸாக கொஞ்சம் நறுக்கி நம்ம போட்டு நம்ம என்னதெல்லாம் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நம்ம வேக வச்சு அதை இது பண்ணிடலாம். அதுக்கு பிறகு நம்ம இடியாப்பம் வச்சிடலாம். சிக்கன் வந்து அலசி இதில் குக்கரில் வச்சுட்டேன். அது வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து இந்த சைடில் வந்து வெந்நி வந்து கொதிக்க வச்சுருக்கேன். அதாவது இடியாப்பத்துக்கு மாவு பசஞ்சிடலாமா, அதுக்காக தேங்காய் திருவி தேங்காய் இவ்வளோ அடித்து வச்சுட்டேன். இந்த தேங்காய் எதுக்குன்னா சட்னிக்கு வைக்கிற போகிறேன். மறுபடியும் கொஞ்சம் உளுந்து வந்து நனைய வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா இது ஒரு அரை மணி நேரத்தில் நல்லா நனைஞ்சிரும். அதுக்கு பிறகு இதையும் நம்ம அரைச்சிடலாம். ஒரு 10 பேர்த்துக்கு தானே, அதுக்கு கணக்கு பண்ணி அரைச்சிடலாம். வடை நிறைய வரும். அடுத்து வந்து பேசன் எடுத்து வச்சுட்டேன். தேங்காய் அரைச்சிட்டேன் அப்படின்னா மிக்சியை நம்ம ஒதுக்கிடலாம். தேங்காயும் அரைச்சிட்டு மாவையும் அடிச்சிட்டு உளுந்து மாவையும் அரைச்சிட்டேன் அப்படின்னா அடுத்து வடையும் சுட்டுடலாம். இந்த சால்னா வச்சுட்டேன்னா அந்த வேலையும் முடிஞ்சிடும். ஒவ்வொரு வேலையாக முடிச்சிடலாம். மணி வந்து நேரம் ஆகிட்டே இருக்குது. அடுத்து வந்து பல்லாரி, இதில் ஒரு பல்லாரி இருக்குது. இது எதுக்கு அப்படின்னா வடைக்கு சரி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பல்லாரி போட்டால் போதும். மறுபடி கருவேப்பிலை அதெல்லாம் போடுவோமா, அதனால் போதும். இங்கே வந்து இது வந்து வெந்துக்கிட்டே இருக்குது. தேங்காய் வந்து திருவிட்டேன். ஒரு 3 தேங்காய் திருவி 2 தேங்காய் கிரேவி, அதாவது குருமாவுக்கு வந்து திருவி அரைச்சி வச்சுட்டேன். ஒரு தேங்காய் வந்து சட்னிக்கு வந்து அரைச்சி வச்சுருக்கேன். வடை போட்டால் கொஞ்சம் சட்னி வச்சா தான் நல்லாயிருக்கும். அதுக்காக இது பின்ன இடியாப்பத்துக்கு அந்த தேங்காய் சேரும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் சரி நான் வந்து என்னமோ வந்து அந்த இது வெந்த உடனே சால்னாவை நம்ம கூட்டிக்கிட்டு அப்புறம் நல்லா கொதிக்க வச்சு அதை இறக்கி வச்சிடலாம். இந்த பக்கம் வந்து நல்லா தண்ணி வந்து கொஞ்சம் காஞ்சிக்கிட்டு இருக்கு. நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகுங்கணும் இதில் வந்து டீ இருக்குது.
அவங்க வந்து இந்த ஹாலில் வந்து படுத்திருக்காங்க. இனிமே வந்து அவங்களுக்கு அந்த டீயை போட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னா டீயை சூடாக்கி கொடுக்க தான் செய்யணும். மறுபடியும் நம்ம இருக்கிற காஃபிலாம் போடணுமா? இடியாப்பம் அவிச்சிட்டே இருக்கும்போதுனா டைமு நம்ம தேவையான அளவு அவிச்சிக்கிடலாம். மற்ற வேலையெல்லாம் முடிச்சிட்டேன் அப்படின்னா அந்த வேலையை முடிக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரி, ரொம்ப நேரம் வளவளன்னு பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைக்கேன். நான் என்னுடைய வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கேன். சிக்கன் வந்து நல்லா வெந்துடுச்சு பார்த்தீங்களா? நான் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக வெட்டியிருந்தேன், ரொம்ப சின்னது இல்லை. அந்த இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு சூப்பராக நல்லா வெந்து வந்துடுச்சு. என்ன வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா, தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கதையும் உள்ளே போட்டு தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் வெந்நி போட்டு வச்சுருக்கேன். நல்லா சீக்கிரம் இந்த வேலை முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு இந்த வெந்நியை நம்ம கொஞ்சம் இடியாப்பத்துக்கு ஊற்றிடலாம். போட்டு கலந்து வச்சு கொதிக்க வச்சிடலாம். இந்த பக்கம் வந்து நம்ம சட்னி அரைக்கிறதுக்கு வந்து எல்லாமே எடுத்து வச்சுட்டு இதையும் அரைச்சி வச்சுட்டேன்னா தாளிசம் பண்ணி ஊற்றிடலாம். இந்த பக்கம் வந்து எண்ணெய் வந்து காய வச்சுருக்கேன். இதில் வந்து உளுந்துக்கு வந்து உளுந்து வடைக்கு வந்து உளுந்து வந்து ஆட்டி வச்சுட்டேன். தண்ணி வந்து காஞ்சிட்டு தான் இருக்குது. என்ன இதை இறக்கிக்கிட்டு கிண்டி வச்சு வைக்கணும். அப்போ கொஞ்சம் சூடாத ஆறும். டீ வந்து நல்லா காஞ்சிடுச்சு. என்ன அவங்களுக்கு ஒரு கப் காஃபி போட்டு கொடுக்கணும். மறுபடியும் வந்து சட்னி வந்து வச்சுட்டேன். இதை மூடி வச்சு வைக்கணும். இந்த பக்கம் வந்து குருமா வந்து வச்சுட்டேன். சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் அது வந்து நல்லா கொதிக்க வச்சு அதையும் வச்சாச்சு. அவ்வளோதான். இனிமே வந்து இதையும் மூடி வச்சுட்டேன் அப்படின்னா அந்த வேலை முடியும். இதை போட்டுட்டேன்னா தான் ஒரு பெரிய வேலை. இதையும் போட்டு முடிச்சிட்டேன்னா அப்புறம் ஒரு கரையிலேருந்து இடியாப்பத்தை வச்சுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோதான். அப்புறம் காஃபி மட்டும் போடணும். வடை வந்து போட ஆரம்பிச்சாச்சு. மூணு மூணு வடையாக போட்டு எடுத்துடலாம் அப்படின்ட்டு. அடுத்து வந்து தண்ணி கொதிச்சிருச்சு. இந்த பக்கம் வந்து மாவு வந்து எடுத்து ரெண்டு உப்பும் போட்டு வச்சுட்டேன். இன்னும் நான் வந்து இந்த லேசாக நல்லா கிளறிட்டு லைட்டாக தான் உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா கிரேவிக்கும் இந்த குருமாவுக்கும் உப்பு போட்டு வச்சுருக்கோமா, அதனால் நல்லா லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். இனிமேல் வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதை தூக்கி அந்த அடுப்பில் வச்சு வச்சிடலாம். தண்ணி கொதிச்சோடனே கொஞ்சம் இந்த சூடு ஆறினோடனே அந்த அச்சில் போட்டு நம்ம எடுத்துடலாம். இப்போ அடுப்பில் வந்து மற்ற வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதில் வந்து இடியாப்பம் வந்து வேக வச்சுட்ருக்கேன். மறுபடியும் இதில் கொஞ்சம் மாவு விரசி வச்சு வச்சுருக்கேன். ஒரு வேளை சப்போஸ் கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த சமயத்தில் வச்சுக்கலான்ட்டு இடியாப்பம் வந்து வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. மறுபடியும் இங்கேயும் சமையல் இதில் வந்து இதில் சட்னி இருக்கா, அடுத்து வந்து இதில் வடை போட்டு வச்சது இருக்குது, இதில் வந்து சிக்கன் குருமா வச்சுருக்கு, அது இருக்குது. இனிமேல் அதெல்லாம் எடுத்து வச்சு காஃபி மட்டும் போடணும். போய் பால் வாங்கிட்டு வருவோம். அதனால அந்த அடுப்பில் அதையும் போட்டுட்டோம் அப்படின்னா அந்த காஃபி வேலையும் முடிஞ்சிடும். அப்புறம் இதெல்லாம் கழுவி எடுத்துடலாம். அப்புறம் தேவை இருந்ததுன்னா மறுபடியும் அவிச்சுக்கிடலாம். இட்லி பாத்திரத்தை அதிலே வச்சுருவோம். அதில் ஒரு இது இருக்குது, அதையும் தூக்கி தட்டி வச்சுட்டு அப்புறம் காணாது அப்படின்னா வச்சுக்கலாம். நம்ம வீட்டுக்கு தானே, அவங்க 7:30க்கு வந்துட்டு போயிடுவாங்க. அப்புறம் பசங்க வந்து 8:30க்கு தான் போவாங்க. அப்படி தேவை இருந்ததுன்னா நம்மளுக்கு வச்சுக்கிடலாம். மறுபடியும் பின்னாடி வந்து இங்கே வந்து இப்படி தான் இருக்குது. ஆனால் என்ன இந்த இதை அவ்வளோத்தையும் எடுத்து வைக்கணும், தட்டெல்லாம் எடுத்து வைக்கணும். மொதல் வந்து அவங்க வந்தோடனே அவங்களுக்கு இதுங்கிறது இப்போ இலை வாங்கிட்டு வந்தாச்சு, இலை இருக்குது. இனிமேல் நம்ம வேலையெல்லாம் பார்க்கலாம். இதை வச்சு வச்சுட்டு பால் வாங்கி காப்பி போட்டுட்டு அப்புறம் பார்க்கலாம். எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டு போயிட்டாங்க. நம்ம டைனிங் டேபிளில் வச்சு சாப்பாடு கொடுத்தேன். மறுபடியும் மேஜையில் இருக்கல, கட்டிலில் இருந்தாங்க. அதுக்கு பிறகு மொதல் ஒரு 5-6 பேர் வந்தாங்க. அதுக்கு பிறகு ஒரு அக்கா வந்தாங்க. மாதிரி ஒரு தம்பி எக்ஸாமா அதனால் போயிருக்கான், ஒரு தம்பிக்கு ரிசல்ட்டா அதனால் அவனு வரல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பெஞ்சு வந்து வெளியில் கிடந்துடலாம். நம்ம அந்த பெஞ்சை கழுவி கம்ப்ளீட்டாக கழுவிட்டேன். அதை வெளியில் வச்சு கழுவுனேன், அதான் அவ்வளோ இதாக தான் இருக்குது. அடுத்து வந்து கழுவி அந்த அளவு தூக்கி வீட்டுக்குள்ளே கொண்டு வச்சேன். இதில் கட்டிலில் இருந்து அந்த இதில் இருந்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டாங்க. மாதிரி மேஜை போட்டிருந்தேன். மேஜையில் இருக்கிறவு அவங்க சாப்பிடவே இல்லை. அடுத்து வந்து டைனிங் டேபிளில் இருந்தே சாப்பிட்டுட்டாங்க. மறுபடி இன்னைக்கு வச்சுருந்தோம்ல சாப்பாடு அது வந்து இந்தா இருக்குது. கிரேவி வந்து இவ்வளோ தான் மீதி. மறுபடியும் அது அவ்வளோமே தீர்ந்துடுச்சு. எனக்கு கொஞ்சம் இதில் சிக்கன் இருக்குது. பசங்களும் சாப்பிட்டுட்டாங்க, அவங்க அப்பா. மறுபடியும் என் தம்பி வந்தான். அந்தால காலையில் அவனும் வந்தானே, அவனுக்கும் சாப்பாடை கொடுத்தாச்சு. அப்போ கிரேவி வந்து இவ்வளோ போல் இருக்கா. மறுபடியும் சட்னி இருக்குது. இதில் வந்து வடை வந்து இதில் ஒரு 5 வடை இருக்குது. மறுபடி இடியாப்பம் என்ன இவ்வளோ இடியாப்பம் இருக்குது. எல்லாருமே சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிட்டது போக இருந்தது. ரொம்ப ஒன்றும் விரும்பி சாப்பிடல. நம்மளே மாதிரி தான். நம்ம சாதாரண எப்படி சாப்பிடுவோம், ஒரு 5, 4, 5, சிலவங்க ஒரு 6 அப்படி சாப்பிடுவோம். அதே மாதிரி நல்லா அவங்க ஊற்றி சாப்பிட்டாங்க. மாதிரி அதில் வந்து ஒரு சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணுன்னா வாலிப பொண்ணு, அவள் என்ன செஞ்சா அப்படின்னா சீனி வச்சு சாப்பிட்டாலும் அந்தளவு மனசு கேட்கல. அப்போ தேங்காய் பால் வேணுமாம்மான்னே. அந்தால இருக்கா, இருந்தால் தாங்கன்னா. அந்தால இல்லை நான் எடுத்து தரேன்னு அந்தால டக்குன்னு அந்தால கொஞ்சோண்டு தேங்காய் திருவி அந்தால பால் எடுத்தேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, அந்தால பால் எடுத்து அந்த பொண்ணுக்கு கொடுத்தேன். அந்த கிண்ணியில் தான் அந்த ஆளுக்கு கொஞ்சோண்டு கொடுத்தேன். அவள் ஊற்றினோடனே எல்லாருமே மொதல் இறச்சி வச்சு சாப்பிட்டுட்டு மறுபடியும் தேங்காய் பால் ஊற்றி ஒருக்கா எல்லாருமே சாப்பிட்டுட்டாங்க. ஒரு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இலை வந்து அவங்க வந்து வாங்கிட்டு வந்தாங்கன்னால அந்த இலை வந்து இதில் இருக்குது. எனவே இது அவ்வளோத்தையுமே க்ளீன் பண்ணணும். நான் வந்து மாவு விரசி இந்த வச்சுருக்கேன் பாருங்கள். எனவே நல்லா பிசைஞ்சி நான் வந்து வைக்க போகிறேன். நம்ம அதுக்கு பிறகு இடியாப்பம் நைட்டுக்கு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். சாதத்தை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு இடியாப்பம் வச்சு வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். மிக்சியெல்லாம் தூக்கி என்ன வைக்கல, அதையும் வைக்கணும். வச்சுருந்தது தான் மறுபடியும் எடுத்து வச்சு அடித்தேன். அப்புறம் சுகர் எல்லாம் இதில் இருக்குது. மறுபடியும் வந்து தண்ணி காஃபி போட்டிருந்தேன். நல்லா ஏலக்காய்லாம் தட்டி போட்டு சூப்பராக காஃபி போட்டிருந்து காஃபியும் குடித்தாங்க. அது போக இந்தா இருக்குது மறுபடியும் எல்லாமே. மாதிரி இட்லி பாத்திரத்தில் ஒன்றுமே இல்லை, அதெல்லாம் எடுத்து தட்டிட்டேன். ஒரு இட்லி தட்டு அந்தா இருக்கா, இன்னொரு இட்லி தட்டு இந்தா இருக்குது. அதனால் எல்லாத்தையும் எடுத்து என்ன வெளியில் கொண்டு போட்டு அவ்வளோத்தையும் கழுவுறதெல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னா வேலை முடிஞ்சிடும். கிரேவி வந்து வச்சுருந்தேன்ல, கிரேவி வந்து ஊற்றி வச்சு வச்சுட்டேன். அதில் மொத்தமாக இருக்கட்டும்.
யாரோ வந்தாங்கன்னா சாப்பிடுவாங்க. ஏன்னா பாஸ்டர் வரல, வரேன்னாங்க. அவங்க வந்தாங்கன்னா அவங்களும் சாப்பிட்ட பிறகு மீதி இருந்ததுன்னா நம்ம தூக்கி வச்சு வச்சிடலாம் அப்படின்ட்டு வச்சு வச்சுட்டேன். ஏன்னா நான் சாப்பிடலாம், சார் வருவேன்னு சொல்லி சொன்னாங்களா, சரி வரட்டும், அவங்க சாப்பிட்டுட்டு போன பிறகு நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு மாதிரி எல்லோரும் வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. அடுத்து அப்படியே நம்ம வெளியில் போய் பார்க்கலாம். தேங்காய் அந்த திருவி பால் எடுத்தோம்ல அதுதான். அடுத்து வந்து தண்ணி ஊற்றி வச்சு வச்சுருக்கேன். இனிமேல் தான் அடுப்பில் தீ பற்ற வைக்கணும். இதில் வந்து இந்த இதில் இருந்ததெல்லாம் அந்த பெஞ்சை தான் எடுத்தேன். அப்புறம் தான் பார்த்தேன் நிறைய தூசியாக இருக்குது, என்ன அவ்வளோத்தையும் இந்த தூத்துடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். இதில் வச்சு அதனால கழுவி விட்டுட்டேன். அது என்னென்னா தண்ணி நல்லா பின்ன சிமெண்ட்டு தரை தானே, அதனால டக்குன்னு காஞ்சிரும் அப்படின்ட்டு என்னமோ அவ்வளோத்தையும் தூத்தெடுத்து இதெல்லாம் ஒதுக்கணும். மறுபடியும் இவங்க அப்பாவுக்கு கால் கட்ட போகணும். அதனால் இன்றைக்கி அங்கேயும் போயிட்டு வந்து தான் மறுபடியும் உள்ள வேலைகள் சமையலத்தில் முடிச்சிட்டேன் அப்படின்னா சிக்கன் கறி இருந்தாலும் பசங்க வச்சு சாப்பிட்ருவாங்க. பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு பருப்பு போட்டு ஒரு குழம்பு வச்சுட்டு ஒரு கூட்டு என்னதாவது வச்சு அப்படியே சமாளிச்சுக்கலாம். என்னது வைக்கன்னு தெரியலை. ஏன்னா இதுங்களாம் அவங்க வெளியில் போயிருக்காங்க, வரட்டும், வந்த பிறகு பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நான் இதை அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து சாயங்காலம் ஆயிடுச்சு. பசங்கள்லாம் அங்கே போயிட்டு வந்துட்டாங்க. மணி வந்து 5 மணி ஆயிடுச்சு. இதில் வந்து மறுபடியும் மாங்காய் வாங்கினேன். இது ஒரு 4 கிலோ மாங்காய் இப்போ வாங்கினேன். மாங்காய்னா மாம்பழம், அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ல அந்த இது மாதிரி. இதில் பழைய பழங்கள் எல்லாமே இருக்குது. அடுத்து பசங்க சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு வச்சுருக்காங்க. இது அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணணும். இன்றைக்கி வந்து மறுபடியும் பாஸ்டர் வந்தாங்க. பாஸ்டர் வந்து சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு அவங்க ஒய்ஃப். இப்போ வந்து சாயங்காலம் ஆயிடுச்சு. நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா கொஞ்சோண்டு உளுந்த மாவு இருந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே, அந்தால அதில் ரெண்டு மூணு நான் ரெண்டு மூணு சாப்பிட்டேன், பசங்க ரெண்டு மூணு சாப்பிட்டாங்க. அது போக மீதி வந்து இதில் இருக்குது. சும்மா இப்படி பிடிச்சி அந்தால போட்டேன். போட்டு பொரித்து எடுத்தேன், அது இருக்குது. அப்புறம் கொஞ்சம் சக்கை கொட்டை இருந்து அந்தால அந்த சக்கை கொட்டையை இது வந்து கொஞ்சம் தொலி நல்லா காயலை, ஏன்னா கூராப்பாக இருக்கா. அந்தால பார்த்தேன் லேசாக வச்சு தட்டுனேன், தட்டிட்டு போட்டேன். மொதல் ஒரு மூஞ்சி ஒரு 5-6 கொட்டை உடச்சேன். அதுக்கப்புறம் அந்தால தட்டிட்டு சரி என்னமோ வேக வைப்போம் அப்படின்னு வேக வச்சு அது வெந்துட்டு. எங்கள் வீட்டில் இப்படி தட்டி போட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் தொலி எடுத்து சாப்பிடுவோம். நான் இங்கே என்ன செய்வேன்னா நல்லா தொலி எடுத்துகிட்டு அப்புறம் அந்தால வேக வச்சுருவேன். இது வெந்துட்டு அப்போ என்னமோ பசங்க சாப்பிடுவாங்க. ஒரு கப்பு காஃபியும் போட்டு அவங்களுக்கு கொடுக்கணும். பாத்திரம் 2-3 இருக்குது. இன்றைக்கி குழம்பு என்ன செஞ்சேன் தெரியுமா? குழம்பு வைக்கல, வெளியில் போயிட்டு வந்தேன். இவங்களுக்கு போய் கால் கட்டுறதுக்கு போனோமா, வரச்சில வந்த பிறகு திருப்ப பார்த்தேன் புளி தண்ணி அந்தால ஒரு அடியாக கரைச்சிட்டேன். புளி தண்ணியை கரைச்சி மறுபடியும் வந்து கொஞ்சம் துவையெல்லாம் அடித்து வச்சு நெய் சாப்பிட்டேன். மீன் வாங்குறதுக்கு கொடுத்தேன். இப்போ எங்கள் வீட்டில் மேலே தட்டில் இருக்கிற ஒரு அக்கா கிட்ட தான் கொடுத்தேன். அவன் இந்த கவிதாவோட அம்மாட்ட. அவங்க மீன் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் அதை நான் வைக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. 12 மணி போல் வந்தாங்களா, நான் போக வேண்டியது இருந்ததுனால போயிட்டேன். அப்புறம் பார்த்தேன் சரி அப்போ நம்ம என்னமே பிறகு வச்சுக்கலாம், சாயங்காலம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அந்தாலும் விட்டுட்டேன். என்னம்மா பையன் மீன் வாங்கிட்டு வர சொல்லணும். சாலை மீன் அப்படின்னாங்க. 50 ரூபாய்க்கு 8 சாலை, 100 ரூபாய்க்கு வாங்கினேன் அப்படின்னாங்க. அமௌண்ட்டு கொடுத்துட்டு தான் போயிருந்தேன். அதனால் அது இருக்குது. மறுபடியும் இதில் வந்து புளித்தண்ணி இருந்தால் அது மாதிரி சால்னா இருந்தது கொஞ்சம். சால்னா வந்து கொஞ்சம் இதில் இருந்தது. இலலாம் இருக்குது. இதில் கொஞ்சம் சால்னா இருந்தால் இதை ஊற்றி பசங்க சாப்பிட்டுக்கிட்டாங்க. இதில் சட்னி இருக்குன்னா அது அவ்வளோத்தையும் வேஸ்ட்டில் கொண்டு ஊற்றுறதெல்லாம் ஊற்றிட்டு போடுறதெல்லாம் போடணும். அப்படி இருக்குது. கிச்சன் வந்து நம்மளுக்கு இந்த டைனிங் டேபிள் எடுத்தோன்னா கொஞ்சம் பெரிய கிச்சனாக இருக்குது பார்த்தீங்களா? கொஞ்சம் நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, ஆசையாக தான் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு வேறு இடம் இல்லை, அதனால் இதில் போட்டு தான் ஆகணும். ஹால் சின்னது நம்மளுக்கு, அதனால் போட்டு தான் ஆகணும். சரி பார்க்கலாம். மாதிரி எல்லோரும் சாப்பிட்டுட்டு போனாங்களா, அந்த இலலாம் இருக்குது, கோழிலாம் சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு அப்படியே போட்டிருக்கு. அந்த இது மறுபடி துணி வந்து நேற்று நைட்லேயே துவைச்சி போட்டிருந்தேன். அந்த துணியும் கொஞ்சம் கிடக்கு, அந்த அற்றத்தில் கொஞ்சம் துணி கிடக்கு, அவ்வளோத்தையும் அங்கே ஒதுக்கி போட்டிருந்தோம். அதெல்லாம் இதுங்கணும். இங்கே வந்து சாதம்லாம் வச்சுட்டு அடுப்புலாம் காற்றுல பறந்துடும். அதெல்லாம் இதுன்னே பாத்திரம்லாம் கழுவலை, இன்னும் நைட்டில் தான் கழுவி எடுத்து வைக்கணும். பெஞ்சை தூக்கி போடணும். அதுக்கு முந்தி முதல்ல என்ன செய்யணும்னா தூத்து அள்ளணும். அதை அப்படி இருக்குது. ஹாட் பாக்ஸ்லாம் கழுவி எடுத்து நான் மேலே வைக்கணும். இனிமே வந்து நாளைக்கு நான் சாப்பாடு கிடையாது, நாளை கழிச்சு சாப்பாடு இல்லை, டிஃபன் கிடையாது. நாளை கழிச்சு டிஃபன் நான் தான். நாளைக்கு கொஞ்சோண்டு இட்லிக்கு ஊற வச்சு அதுக்கப்புறம் அரைச்சி அதையும் கொடுக்கணும்னு நினச்சிருக்கேன். சரி பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரெண்டாவது நாள் உள்ள வீடியோ. நம்மளோட டைனிங் டேபிளை தூக்கி இங்கே போட்டாச்சு. மறுபடியும் என்னமோ வந்து சாப்பாடு அவங்களுக்கு கொடுத்து தான் விடணும், அதனால பிரச்சனை இல்லை. மறுபடியும் நம்ம சப்போட்டா பழம் இருக்குது, மாம்பழம் வந்து சாப்பிட்டுட்டு இவ்வளோ தான் மீதி இருக்குது. நேற்று வந்து எங்கள் வீட்டுக்காரவங்களோட மைனியார் மகளோட பிள்ளைக்கு வந்து ஃபங்க்ஷன் அப்படின்ட்டு அதுக்கு பத்திரிக்கை கொண்டு வந்திருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் மாம்பழத்தை கொடுத்து விட்ருந்தேன். அதனால் அதில் கொஞ்சம் தான் இருக்குது. மறுபடியும் சாத்துக்குடி அன்னைக்கு வாங்கியிருந்தாங்களா, அது போக அதில் கொஞ்சம் இருக்குது. அதில் மாதுளம்பழம் இருக்குது. இதில் வந்து கிரேப்ஸ் இருக்குது. கிரேப்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க 1 கிலோ, அரை கிலோ போல் சாப்பிட்டாங்க எல்லோரும். அதில் ஒரு அரை கிலோ இருக்குது. இன்றைக்கும் வந்து என்ன செஞ்சேன்னா இடியாப்பம் தான் அவிச்சேன். அவிச்சு தேங்காய் துருவி சீனி போட்டு தான் சாப்பிட்டாங்க எல்லோரும். இன்றைக்கி வந்து குருமா ஒன்றும் வைக்கல, நேற்றே குருமா வச்சு சாப்பிட்டாச்சா, அதனால் இன்றைக்கி ஒன்றும் வைக்கல. இன்னும் வந்து தேங்காவை திருவி கொஞ்சம் குழம்பு வைக்கணும். குழம்புக்கு நேற்று நான் சொன்னேன்ல மீன் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்ட்டு. மீன் வந்து சாலை மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது ஒரு 16 சாலைக்கிட்ட இருக்குது. அதாவது 100 ரூபா. வேறு வழியே இல்லை, வாங்கி தான் ஆகணும். இங்கே வந்து சாலை 50 ரூபாய்க்கு நிறைய ஒரு சட்டி நிறையா இருக்கும். அப்படியே புளி ஊற்றி அவிப்போம். இப்போ வந்து அப்படிலாம் இல்லை, நல்லா மீன் விலை வந்து ரொம்ப இதாகிடுச்சு. இப்போ இது வந்து வேறு பாடுகிழமை, அதனால கொஞ்சம் மீன் வந்து குறைவாக தான் வரும் அப்படி இருக்குது. மறுபடியும் இடியாப்ப சந்தை இதெல்லாம் இருக்குது. இதை அவ்வளோத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணணும். பின்னாடி வந்து சாதத்துக்கு அந்தால தீயை பற்ற வச்சுட்டு நேற்றே பாத்திரம்லாம் கழுவணும்னு நினச்சேன், கழுவ முடியலை. நேற்று நல்லா காய்ச்சல் அடிச்சிட்டு இருந்த மாதிரி இருந்து.
ஃபீவர் வந்துட்டு என்ன செய்யடான்ட்டு அந்தளவு போய் படுத்துட்டேன் ஒரு டேப்லெட்டை போட்டுட்டு. அதனால இதுங்கலை. இங்கே வந்து இப்போ சாதத்துக்கு வந்து அரிசிலாம் போட்டுட்டேன். அது வந்து எனக்கு கொஞ்ச நேரத்தில் கொதிக்கும். இந்த பக்கம் வந்து சாதம் பானை, அதாவது சோத்து பானையும் நம்ம சிக்கன் கிரேவி வச்சுருந்தோம்ல அந்த குக்கர், மறுபடி இடியாப்பம் இது இருக்குது. நான் அதெல்லாம் தூக்கி கொண்டு வெளியில் கொண்டு வச்சுட்டு அதையும் கழுவிட்டு என்ன முடியும். இதில் இவ்வளோ பாத்திரம் கழுவி வச்சு வச்சுருக்கிறேன். மறுபடி வந்து வேலை வந்து நடந்துகிட்ருக்கு. நான் மீனை கழுவி கறியை கூட்டி வச்சு வைக்கணும். இன்னைக்கு வந்து நேற்று நைட்லேயே தெரியும், எங்கள் சித்தப்பா ஒரு ஆள் வந்து இறந்து போனாங்க. சித்தப்பா அப்படின்னா அப்பாவுக்கு சித்தப்பா பையன் அப்படி சொல்லுவாங்கள்ல, அவங்க கேன்சர். அதனால் இப்போ எல்லாருக்கும் யாருக்கு தான் வருது அப்படின்னே சொல்ல முடியாது. அவங்க வந்து போலீஸ் ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் உடம்புக்கு முடியாமல் இருந்தோடனே இப்போ ஒரே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்படி இருந்தாங்க. இப்போ நல்லா முடியாமல் இருந்தாங்க. ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்து நேற்று நைட்டு 7 மணிக்கு இறந்து போனாங்க. அதுக்கு இப்போ அவங்க எல்லாருமே போனாங்க. நான் பின்ன நம்மளுக்கு ஆஃபீஸையும் பார்க்க வேண்டியது இருக்குது. பசங்க எல்லோரும் சர்ச்சுக்கு போயிட்டு வருவாங்க. நான் சாதம் ஒன்றுமே வைக்கலை, உடம்புக்கு வேறு எனக்கு முடியலையே, அதனால் நான் போகல. அவங்க போயிருக்காங்க. அவங்களாம் கஷ்டம், கால் அவங்களுக்கும் இன்னும் ஸ்டடி ஆகலை. ஆனாலும் சரி போய் தானே ஆகணுன்ட்டு அப்படியே மெதுவாக போயிருக்காங்க. மறுபடி எங்கள் வீட்டில் இருந்து அங்கே எல்லோரும் வந்திருக்காங்க. அவங்க எல்லோரும் நான் சொல்லியிருக்கேன்ல, அவங்களுக்கெல்லாம் ஆறுமுகநேரி தூத்துக்குடி மாவட்டம், அங்கேருந்து எல்லோரும் இங்கே வந்திருக்காங்க. ஆனால் எனக்கு வந்து அவங்க இருக்கிறது நாகர்கோயிலில் தான் இருக்காங்க. அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் நான் இருக்கிறது. சித்தப்பா, அத்தை, மாமா, எங்கள் சொந்தக்காரங்க எல்லாருமே கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் இருக்காங்க. அதனால் அவங்க வந்திருக்காங்க. இந்த அவங்க எல்லோரும் அங்கேருந்து ஊர்லேருந்து அப்பா எல்லோரும் வந்திருக்காங்க. எனவே அவங்க வந்துட்டு வந்து பார்த்துட்டு அவங்க போவாங்க. இவங்களும் பார்த்துட்டு வந்துடுவாங்க. சரி, அதனால் போயிருக்காங்க. அவங்க வர்றதுக்கு முந்தி காலையில் அவங்க ஒன்றுமே சாப்பிடலை, சாப்பிடாம தான் போனாங்க. இனிமே அவங்க வந்த பிறகு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அதனால் மீனை கழுவி நம்ம கறியை வச்சிடலாம். இன்றைக்கி மதியானம் மீன் குழம்புலாம் வச்சு நாங்கள் வந்து மதியானம் சாப்பிட்டுட்டோம். மதியானம் மீன் குழம்பு வச்ச வீடியோலாம் எடுக்கலை, சாப்பிட்டுட்டோம். மறு நைட்டில் அவங்க அப்பாலாம் சாப்பிட்டாச்சு. நான் வெர்சி நாங்கள் 2 பேர் தான் சாப்பிடணும். அதனால் குழம்பு இவ்வளோ தான் இருக்குது, குறைச்சி தான் வச்சுருந்தேன். 8 சாலை தானே, நிறைய போட்டு வச்சாலுமே எப்படி இருக்கும்னா மாதிரி குழம்பு காயாமல் இருக்கும். இதில் வந்து சாதம் வந்து இதாக இருக்குது. என்ன சாப்பிட்டுட்டு கழுவணும். மறுபடியும் பாத்திரம் வந்து 2-3 கழுவாமல் தான் இருக்குது. இதில் வந்து உளுந்து வந்து நனைய வச்சு வச்சுருந்தேன். அதாவது இட்லி பாத்திரத்தில் உளுந்து வந்து ஒரு இது கொஞ்சம் அந்த ஆட்டி எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் உளுந்து வந்து இந்த ஆட்டிக்கிட்டே இருக்கேன். நம்ம என்ன அப்படியே வீட்டுக்குள்ளே போயிடலாம். இந்த பக்கம் வந்து இதில் கொஞ்சம் அந்த இதில் வந்து எறும்பு பொடி போட்டிருக்கேன்னா என்ன அப்படின்னா, அந்த மலை எறும்புங்கிறது வந்துச்சு. நேற்று வந்து நல்ல மழை, எங்கள் ஊர்லலாம் நல்ல மழை. நாங்கள் வந்து காய்கறி வாங்க போனோன்னா, நான் காய்கறி வாங்க போகிற நேரத்தில் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கால் கட்டணும் அப்படின்ட்டு போனோம். அங்கே மாதிரி கால் கட்டு வந்து நனைஞ்சிரும் அப்படின்ட்டு அந்த இருக்கிற சரி காய்கறி வாங்கிட்டு வந்துடுவோன்ட்டு போனோம். அங்கே பார்த்தா மழை விடவே இல்லை. சரின்னு நனைஞ்சிக்கிட்டே போய் காய்கறி வாங்கிட்டு வந்தாலும் வந்தோம். சுசீந்திரத்துக்கு தான் போனேன். போய் வாங்கிட்டு வந்தேன். அதெல்லாம் ரெண்டு பக்கம் அந்த 2 கிலோ நிலக்கடலை வாங்கினேன். பச்சை நிலக்கடலை தான் நம்ம அவிச்சு சாப்பிடலாம் அப்படின்ட்டு. அதில் வந்து இதில் 1 கிலோ போல் இருக்குது. 1 கிலோ வந்து அவிச்சு வச்சுருக்கேன், காமிக்கிறேன். மறுபடியும் 4 முருங்கைக்காய் நாங்கள் விலைக்கு வாங்கலை, இது வந்து பறிச்சுட்டு வந்தாங்க. மறுபடியும் மாங்காய் வாங்கினேன். இன்னும் இந்த தடவை காய்கறி வந்து இது அவ்வளோ நாளைக்கு சாம்பார் வைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அந்தளவு காலையில் எழுந்திரிச்சோன்னா வச்சிடலாம் அப்படின்னு. கேரட்டு, பீன்ஸு, மறுபடி சீனி அவரைக்காய் வாங்கியிருந்தேன். அதெல்லாம் அங்கே உள்ளே இருக்குது. இதில் வந்து வழுவனங்காய், மறுபடி கத்தரிக்காய், வெள்ளரிக்காய், தடியங்காய், மறுபடி ஒரு துண்டு பூசணிக்காய், அடுத்து மிளகா வாங்கினேன். வெண்டைக்காய் வாங்கினேன்னா அடுத்து வந்து உருளைக்கிழங்கு இதெல்லாம் வாங்கிக்கிட்டு கொஞ்சம் மிளகாய் எல்லாமே வாங்கிட்டு காய்கறி ஒன்றுமே இல்லாமல்லாம் இருந்துச்சு. அந்தளவு இது அவ்வளோ வாங்கிட்டேன். இது இவ்வளோமே போதும். இப்போ சாம்பாருக்கு சாம்பார் ஒரு 10 பேர்த்துக்கு சாப்பாடு தானே, அவங்களுக்கும் கொடுத்து விட்டுட்டு ஃபாஸ்ட்டுக்கும் தனியாக கொடுத்து விடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். மறுபடியும் அரிசி வந்து நனைய வச்சு வச்சுருக்கேன். இந்த இருக்குது. ஏன்னா இவ்வளோ அரிசியும் ஆட்டி எடுக்கணும். இப்போ தான் உளுந்து ஆட்டிகிட்டு இருக்கேன். நான் போயிட்டு வந்த உடனே உடனே போட்டுட்டேன். இதில் வந்து நிலக்கடலை வந்து அவிச்சு வச்சது இருக்குது. ஏன்னா ஒருத்தர் சாப்பிடலை, அவங்க அப்பா வெளியில் போயாச்சு. குக்கரில் வச்சு அந்தாலும் அவிச்சிட்டேன். ஏன்னா இதை அவ்வளோத்தையும் கழுவணும். எல்லாத்தையுமே கழுவி க்ளீன் ஆக்கி வச்சா மட்டும்தான் என்ன செய்யும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது போல் இருக்கும். மறுபடியும் தர்பூசணி ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த தர்பூசணி நீளமாக ஒன்று இருக்குல்ல, நம்ம அந்த தடியங்காய் மாதிரி சொரக்காய் மாதிரி நீளமாக ஒன்று இருக்கும். அந்த தர்பூசணி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் அதெல்லாம் இருக்குது. மறுபடியும் 2-3 இலை அதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் அவ்வளோ பேப்பராக இருக்குது பார்த்தீங்களா, நோட்டு. இந்த வாழைக்காய் இருக்கா, கேரட்டு, மறுபடியும் மிளகா, மறுபடி இந்த உள்ளே இருக்குது தடியங்காய். அடுத்து இந்த இருக்க இந்த தர்பூசணி வாங்கிட்டு வந்தாங்க. மறுபடி வெள்ளரிக்காய், கோஸ் வாங்கிட்டு வந்தேன். மறுபடியும் தக்காளி வந்து 1.5 கிலோ வந்து 20 ரூபா. அதனால் 3 கிலோ தக்காளி அந்தால வாங்கிட்டேன். அதுக்கு காய்கறி எல்லாமே இதில் உள்ள கவரில் வச்சு வச்சு வச்சுருக்கிறேன். நம்மளுக்கு தேவையில்ல மாதிரி பீட்ரூட் வாங்கினேன். வாங்கி வச்சு வச்சுருக்கு. எல்லாமே வாங்கியாச்சு. அடுத்து வந்து காய்கறி எல்லாத்தையும் எடுத்து வந்தாலும் அடுக்கிட்டேன். அவ்வளோமே இதில் தான் இருந்தது. பார்த்தேன் என்ன சரி நேரம் ஆகிடுச்சு. பசங்களுக்கு செல் கொஞ்சம் கொடுக்க வேண்டியது இருந்து அப்படி இருந்தோன்னே நம்ம என்ன வேலையை பார்ப்போன்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. முருங்கைக்காய் இப்போ தான் வெட்டினேன். ஏன்னா வந்து கடலை இது கொஞ்சம் காயட்டுன்னு வச்சுருக்கேன். நாளைக்கோ இல்லைன்னா நாளை கழிச்சு அவிச்சுக்கலாமா, அதுக்காக இதை என்ன மூடி இதையும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சோன்னே வச்சிடலாம். முருங்கைக்காய் அங்கே ஒன்று வச்சுருக்கேன். இதில் ஒரு 4 முருங்கைக்காய் வெட்டி வச்சுருக்கேன். நம்மளும் முருங்கைக்காய் இருந்தால் மீன் குழம்புக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குமா, அதுக்காக தான்.
சரி, நான் இது அவ்வளோத்தையுமே என்ன க்ளீன் பண்ணணும். என்ன வந்து மறுபடியும் நம்மளுக்கு அந்த மாவு ஆட்டி அதையும் எடுத்து கலக்கி வச்சு வச்சா தான் காலையில் நம்ம இட்லி என்னதாவது இட்லி, சாம்பார், சட்னி, வடை என்னதாவது நம்ம போடுவோம்ல, கேசரி செய்யணும் நாளைக்கு வச்சு நாளைக்கு சாப்பாடு கொடுக்கணும். சரி, நம்ம வந்து நான் என்னோடய வேலை வந்து இது இவ்வளோ தான். இன்றைக்கி இந்த விளாக் வந்து முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு இன்னும் வேலை இருக்குது. சாரி, நான் இடையிலே முடித்த மாதிரி உங்களுக்கு தெரியும். பாத்திரம்லாம் அப்படி இப்படி போட்டிருக்காங்களேன்னு நினைப்பீங்க. இதை வந்து நான் என்ன க்ளீன் பண்ணிவிட்டு நான் படுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். அதனால் மாவெல்லாம் ஆட்டிட்டு நம்ம பண்ணும்போது வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியாது. அதனால தான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.